பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு, நீங்கள் கும்பம் மீனம் எந்த ராஜ் ராசியில் வேணாலும் பிறந்திருங்க, இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குற போது, ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஏதாவது நல்லது நடக்கலை அப்படின்னா நல்லது நடக்கும். சுபகாரியங்கள் தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் அதில் கலந்து கொள்வது மாதிரி நல்லது நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத விதமாக ஆலய தரிசனம் தெய்வ தரிசனம் அமைவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி அஃபைரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். கவர்மெண்ட்டால் எனக்கு ஏதாவது காரியம் ஆகணும், நடக்கணும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸ்மே நல்லா இருக்குது. பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பார்த்தீங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, அவருக்காக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, அத்தனையும் நடக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையும் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹை ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதம் பழைய பொருட்களை ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, வீடு மாற்றம் இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன், நீங்களும் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் நான் மினிமமாக ரேஸில், ராட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க, விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு சுமாராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் எஃபர்ட் எடுக்காமல் சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த மாதம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இல்லை. ஆனாலும் கூட நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இந்த மாதம் வாய்ப்பு இருக்கிறவங்க துர்க்கையை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.